வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தெரியுதா? விஜிபிக்கு ஆப்போசிட்டில் இதில் வந்து எதுக்கு நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி சண்டே இல்லை, இப்போ அதனால் வந்து விஜிபியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூட்டம் வந்திருக்கு. அப்போ அதனால் சவாரி ஏதாவது வரும் அப்படிங்கிறதுக்காக வெயிட்டிங் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த விஜிபியில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இந்த விஜிபியில் தான் நிற்கிறேன், பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த நம்ம வண்டி இதில் நிப்பாட்டி விட்ருக்கேன். இந்த ஏதாவது சவாரி ஏதாவது வந்தால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏற்றிட்டு போகலாம்ன்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். ஈசிஆர் ரோட்டில் தான், ஈசிஆர் ரோட்டில் விஜிபியில் இப்போ தான் லைனுக்கு ஈவினிங் இப்போ தான் வந்தேன். பின்னேரம் இப்போ தான் வந்தேன் லைனுக்கு. காலையில் வண்டி ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்தேன். சரி அப்படியே வந்தேன். சரி விஜிபியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இன்னைக்கு சண்டே இல்லை, அப்போ அதனால் சவாரி ஏதாவது ஏற்றலாம்னு பார்த்தேன். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏகப்பட்ட வண்டி நிற்கிது பாருங்கள். அந்த பக்கத்தில் ஆட்டோ எல்லாம் நிறைய நிற்கிதா? இப்போ அந்த வந்து அந்த அதில் வந்து ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்ட் அவங்க தான் ஏற்றுவாங்க. அதனால் நம்ம ஏற்ற முடியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன் பாருங்கள். விஜிபி இருக்கா பாருங்கள், எவ்வளவு இதாக இருக்குது பாருங்கள் விஜிபி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அண்ணாச்சி தோசை கடை, அண்ணாச்சி கடைன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது உள்ள. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பக்கம் ஒன்றரை வோல்ட்டு அங்கே பாருங்கள், இந்த மேலே கிரேனில் நிற்கிது பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கிரேன் அந்த அங்கே இருக்குது பாருங்கள் கிரேன். அந்த இதில் வந்து அண்ணன் வந்து ஒரு ஜூஸ் கடை ஒன்று வச்சுக்கா போல. இல்லை அண்ணனோட ஜூஸ் கடை ஒன்று இருக்குது விஜிபியில். அவரை நம்ம லைட்டாக பேட்டி எடுப்போம், எத்தனை நாளாக எவ்வளோ இதாக பண்ணியிருக்காருன்னு சொல்லி. அவர்கிட்ட அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாதாம், ஐஸ்கிரீமு, ஜூஸு அந்த மாதிரி கடை எல்லாமே போட்டிருக்காரு. நீங்களும் யாராவது இந்த பக்கம் பாருங்க, விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறார் அண்ணன். இந்த அண்ணனோட ஐஸ்கிரீம் கடை பாருங்க, அவரோட ஐஸ்கிரீம் கடை. நம்ம அவரை வந்து இப்போ எங்கே இருந்து எப்போ எத்தனை வருஷமாக என்ன போகிறாருன்னு சொல்லி நம்ம கேட்போமா. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் போட்டிருக்காரு. ஈசிஆர் ரோட்டில் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு பாருங்கள். இந்த இது வந்து அவருடைய கடை, பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். அவர் வந்து விஜிபி ஆப்போசிட்டில் தான் பைக்கில் செட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கடையை காட்டுறோம் பாருங்கள். இந்த கோனு வச்சுருக்கிறாரு. அது இல்லாமல் ஜூஸ் பாதாம் எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட கேட்போம் என்னென்ன ஜூஸ் இருக்குன்னு சொல்லி அண்ணன்ட்ட கேட்போம்.
பாதாம் ஷேக், ஜிகர்தண்டா,
இதில் வந்து என்னென்ன ஜூஸ் இருக்குன்னு சொல்லி அப்படியே சொல்லு தல, ஒரு சவுண்டாக சொல்லு.
ஐஸ்கிரீம் இருக்கு, cone ice cream, strawberry, chocolate, vanilla, பிஸ்தா, வேற பாதாம் பால் இருக்கு, ஃபலூடா இருக்கு, ஜிகர்தண்டா இருக்கு.
ஜிகிர் தண்டா இருக்குது, ஜிகிர் தண்டா, பாதாம் மில்க்கு, பலோடா, அப்புறம் அது இல்லாமல் வேறு என்ன இருக்கு?
பாதாம் ஷேக், ஃபலூடா, பாதாம் ஷேக்.
பாதாம் மில்க் ஷேக் இருக்குது. எல்லாமே பாருங்கள், சூப்பராக இது பண்ணியிருக்காரு. என்ன பாருங்கள், அப்படியே பைக்லேயே செட் பண்ணியிருக்காரு. அப்புறம் கோன் ஐஸ்கிரீமு எல்லாமே நல்லா சுத்தபத்தமாக பிஜிபிக்கு ஆப்போசிட்டில் ஈசிஆரில் தான் நிற்கிறா போல அண்ணன். நீங்கள் யாராவது ஐஸ்கிரீம் குடிக்கணும் கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா அண்ணனோட இதுக்கு வந்துருங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சுத்தமாக நல்லா நீட்டாக பண்ணி வச்சுக்காரு பாருங்க. இதான் எல்லாமே உள்ளே இருக்குது பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எல்லாமே நல்ல சுத்தபத்தமாக நல்லா நீட்டாக தான் போட்டிருக்கா போல். நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அண்ணன் சப்போர்ட் பண்ணி அண்ணனோட ஜூஸ் குடிங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாதாம் மில்க் ஷேக் இருக்குது, அப்புறமா பலோடா இருக்குது, அப்புறமா ஜிகிரி தண்டாவும் இருக்கான், அதுக்கப்புறம் Cone ஐஸ்கிரீமும் இருக்கான்.
Cone ice cream.
எல்லாமே இருக்குது பாருங்க. கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பைக்கில் செட் பண்ணியிருக்காரு பாருங்க. அந்த கடையை வந்து பாருங்க எப்படி செட் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இந்த கடை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க ஃபுல்லாகவே பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஈசிஆர் ரோட்டில் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறா போல அண்ணன். பாருங்க, இந்த நான் வந்து சவாரி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பாருங்க, பைக்கில் செட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னா? ராஜஸ்தானா? ராஜஸ்தானா? அவர் சொந்த ஊர் வந்து யாரா? ராஜஸ்தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பைக்கில் சும்மா சூப்பராக செட் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறா போல பாருங்க. விஜிபி இருக்கா? விஜிபிக்கு ஆப்போசிட்டில் ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நீங்கள் நான் வந்து ஏற்கனவே குடிச்சு பார்த்துருக்கேன். ஒரு நாளைக்கு நான் அவர்கிட்ட குடிச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். நான் ஒரு நாளைக்கு குடித்தேன், அது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அதுலேயும் பாருங்கள். நல்லா சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. தொடர்ந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஈசிஆர் ரோட்டில் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறா போல அண்ணன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சவாரிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஆட்டோ அங்கே நிற்கிது. சரி ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி.